அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. வீட்டுக்கு வந்து பால்கனி அமைப்பது என்பது ரொம்ப சிறப்பு, நல்லாயிருக்கும். பால்கனி வீட்டுக்கு அமைச்சிங்கன்னா அது வந்து டிசைனாலும் சரி, இல்லை வந்து வாஸ்து ரீதியாலும் சரி, பால்கனி அமைப்பது ரொம்ப நல்லது. அப்போ அந்த பால்கனி அமைக்கும் பொழுது நீங்கள் வந்து கிழக்கு வடக்கு விட்டுருங்க, அது ஆல்ரெடி பால்கனி வச்சுக்கலாம், வரும் எல்லாத்துக்கும் அந்த இது பண்ணுறப்போ வரும் வீடு கட்டுறப்ப. ஆனால் மேற்கு தெற்கு பார்த்திங்கன்னா அந்த பால்கனி பெரும்பாலும் அமைக்க மாட்டாங்க. அப்போ யார் அமைக்கிறாங்கன்னா அந்த கிழக்கு பார்த்த, அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கோ அல்லது மேற்கு பார்த்த வீட்டுக்கோ மட்டும்தான் மேற்கு பக்கம் பால்கனி வைப்பாங்க. ஏன்னா அவங்க ரோடு வந்து மேற்கால இருக்கிறனால, அவங்க வீட்டிலேருந்து பார்வை வந்து மேற்கால இருக்கிறனால அந்த பால்கனி வச்சு நின்று பார்க்குற மாதிரி தான் அவங்க அமைப்பு வைப்பாங்க. அப்படி நீங்கள் மேற்குலேயோ தெற்குலேயோ பால்கனி வந்து அமைக்கும் பொழுது நிச்சயமாக இப்போ மேற்கு பக்கம் நீங்கள் உங்கள் ரோடு இருக்குது, உங்களுடைய சைடு வந்து மேற்கு பார்த்த சைட்டு, அதில் வந்து உங்கள் பார்வை வந்து மேற்கு பக்கம் இருக்குதுன்னா நீங்கள் வந்து பால்கனி அமைக்கிறீங்கன்னா ஒரு 4 அடி அமைக்கிறீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு கிழக்கு பக்கம் 5 அடியாச்சும் உங்களுக்கு பால்கனி விடணும். அப்போ தான் மேற்கை விட கிழக்கு அதிக இடமா இருக்கும். அதேமாதிரி தெற்கு பக்கமும் நீங்கள் வந்து பால்கனி வைக்கும் பொழுது அங்கே நீங்கள் 2 அடியோ அல்லது 4 அடியோ நீங்கள் பால்கனி வைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பின்னாடி வடக்கு பக்கமும் அதுக்கு மேலே 1 அடியோ அரை அடியோ எச்சா இருந்தால் ரொம்ப சிறப்பு. இந்த ஆப்ஷன் வந்து மேற்கு தெற்கு இருக்கிற அந்த வீட்டுக்கு பார்த்த வீட்டுக்கு மட்டும்தான் ஒழிய கிழக்கு வடக்கு இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் தெற்கு பக்கம் பால்கனி போட்டாலும் போடலாம், அந்த இல்லை போடாமே விட்டுடலாம். ஆனால் கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ஒரு பால்கனி மாதிரி ஒரு அமைப்பு இருப்பது ரொம்ப நல்லது. நம்ம இடத்த பொறுத்து அந்த ரோடை பொறுத்து அந்த பால்கனி அமைச்சிக்கலாம். அதுதான் ரொம்ப சிறப்பு. எப்பயும் வீடு வந்து ஒட்டு விட்டு கட்டாதீங்க. இப்போ வடக்கு பார்த்த ரோடாக இருந்தால் அந்த வீடை வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஃபுல்லாக அந்த வீடு முடிவு கட்டாதீங்க. அது பால்கனி மாதிரி கைப்பிடி சுவர் மாதிரி கொஞ்சம் விட்டு கட்டினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்ல தகவலை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.